ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான உருளைக்கிழங்கு சாப்பாடு தானுங்க ஸ்கூல் லஞ்சுக்காக செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. சரிங்களா? அதுக்கு வந்து நான் மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம தாளிக்கிற எண்ணெயிலேயே வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டீப் ஃப்ரை வேண்டாங்க, நல்லா ஃப்ரை பண்ண வேண்டாம். லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டுங்க அதை எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ஒரு அரைவாசி ஃப்ரை ஆனால் போதும். சரிங்களா? கொஞ்சம் வத வதன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அட்டலை எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் நம்ம தாளிச்சிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் கடுகுங்க, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நல்லா பெருசாக. சரிங்களா? அதை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி வந்து குட்டி தக்காளியாக சின்னதாக இருந்தது, அதனால் ரெண்டு தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். சரிங்களா? அரைச்சி தான் போடணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் இதே மாதிரி செய்யுங்க. பூண்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி ஊற்றிக்கலாம். சரிங்களா? இது நல்லா வணங்கிட்டுருங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்றே ஒன்று போதுங்க. சரிங்களா? பாருங்கள், அரைச்சி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாமே சேர்த்தோணும். சரிங்களா? இது வணங்கிட்டிருங்க. சரிங்களா? மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் உப்பும் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். சரிங்களா? நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உருளைக்கிழங்க போடணும். சரிங்களா? உப்பு போட்டாச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம் இருங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஸ்கூலுக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு பருக்கையோட மிச்சமே வராது. குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் இந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. நம்ம உருளைக்கிழங்கு ரைஸாகவே செஞ்சு கொடுத்தலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? உருளைக்கிழங்க போட்டாச்சுங்க. போட்டு அதுவும் வந்து ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணனால ரொம்ப நேரமெல்லாம் வைக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஒரு மூணு நிமிஷம் வணங்கினாவே போதும். சரிங்களா? அந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது கொத்தமல்லி இலையை மட்டும் தூவி சாப்பாட்டை போட்டு கலர்றது தானுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொத்தமல்லி இலை போட்டாச்சு. அடுத்தது சும்மா ஒரு பெரட்டு, இந்தல்ல ஒரு பெரட்டு, அந்தல்ல ஒரு பெரட்டு பெரட்டிட்டு சாப்பாட்டை உள்ளே ஓட்டு வறுத்து எடுத்துடலாம். சரிங்களா? அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கணும். சாப்பாடு போட்டு கலரையில் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கலரக்கூடாது, அப்போவே ஆஃப் பண்ணிடுறோம். சரிங்களா? பண்ணிவிட்டு சாப்பாட்டை ஒயிட் ரைஸை போட்டாச்சு. நார்மல் நம்ம வீட்டில் செய்கிற பொன்னி அரிசி தான் போட்டிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக நல்லா கிளறி எடுத்துடலாம் நாம். சரிங்களா? உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்குதான்னு. கல ஃபுல்லாக கிளறினதுக்கப்புறம் நீங்கள் போட வேண்டாம், இப்போவே பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கலரி அருமையான உருளைக்கிழங்கு சாப்பாடு ரெடி ஆக போகுது. ஃபுல்லாக நல்லா கலரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ண வேண்டியதான். லஞ்ச் பாக்ஸுக்கு போட்டு கொடுத்துர்லாம். சரிங்களா? அருமையான டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு சாப்பாடு ரெடிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? என்னோடய சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? தேங்க்யூங்க. எல்லோரும் இதே செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சதுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.